Hello friends, welcome to A two K kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சம்பா ரவை பிரியாணி. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து அது உருகுனதும் ஒரு கப் சம்பா ரவையை நல்லா வாசனை வர வரையும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் சேர்த்து பட்டை, கிராம்பு, லவங்கம் இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். டயட்டில் இருக்கும் பொழுது டின்னரு, பிரேக்ஃபாஸ்ட்டு இதுக்கெல்லாம் லைட்டான ஃபுட் எடுத்துக்கணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணும் பொழுது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இஞ்சி தட்டி அதையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. இதில் என்ன காய் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ கேரட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பீன்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட்டாணியும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா எல்லா காயும் எண்ணெயிலே வதங்குற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கப் சம்பா ரவைக்கு நம்ம மூணு கப் தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் ரெண்டு கப் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ காய் நல்லா கொதித்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் இதை மாற்றிக்கலாம். ஏற்கனவே ரெண்டு கப் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். மொத்தம் மூணு கப்பு. லைட்டாக
லைட்டாக லெமன் அதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க சம்பா ரவையை இதில் ஆட் பண்ணி ஒரு ஃபைவ்லேருந்து செவன் மினிட்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ தண்ணியெல்லாம் இஞ்சினதுக்கப்புறம் நம்ம தம் கட்டுறதுக்காண்டி ஒரு மூடியை போட்டு மேலே ஒரு வெயிட் சேர்த்துடலாம். ஃபைவ் மினிட்ஸுக்கு ஒருக்கா அதை எடுத்து நல்லா கிளறி விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி சுவையான சம்பா ரவை பிரியாணி ரெடி. இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் தேவைன்னா ஏ டு கே கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.